ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. ஆல் போர்டு மட்டும் ஒன்பது பாஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி டபுள்ஸ் வரும்னு சொன்னேன், மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா தொண்ணூற்றி ரெண்டு எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு இருபத்தி ஒன்பது இந்த நம்பருக்கெல்லாம் கண்டிப்பாக டபுள்ஸ் வரும். சரி வாங்க கெஸிங் பார்த்தலாம். முதல்ல வாங்க கெஸிங் பார்த்தா தான் புரியும். Mr. Thozha our channel இருபத்தி ஒன்பது ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தெட்டுக்கு இருபத்தெட்டு. காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி பதினொன்று மூன்றாம் நம்பர். ஏ போர்டு அஞ்சு ரெண்டு, பி போர்டு நாலு மூணு, சி போர்டு ஒன்பது அஞ்சு. இந்த சிங்கிள் போர்டு இப்போதைக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒரு அருமையான வின்னிங் வரும் ஒரு நம்பிக்கை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் எடுத்துகிற கெஸ்ஸிங் உங்கள் கெஸ்ஸிங்கில் பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு சேனல் பார்க்குறல்ல பார்க்குறீங்க இல்லையா, அதில் மேட்ச் ஆதான் பாருங்கள். எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் ஆயிரம் செட்டு நான் கொடுக்குறேன். நீங்கள் நூறு செட்டாவது ப்ளே பண்ணுங்கள். ஆல் போர்டு அஞ்சு ஸ்ட்ராங்காக இருக்குது. சப்போர்ட்டுக்கு மூணு ரெண்டு மூணே கொடுக்குறேன். ரெண்டு இருக்கட்டும். ஆல் போர்டு அஞ்சு ரெண்டு. அப்படி பார்த்த அப்புறம் ட்ரா நம்பரில் ஏ போர்டில் அஞ்சு வரும்.
எதுக்கும் காலையில் ட்ரா நம்பரை வச்சு ஒரு கெஸிங் எடுக்கிறேன். ஏன்னா அஞ்சு ஸ்ட்ராங் நான் சொன்னேன். ட்ரா நம்பரில் அஞ்சு இருக்குது. அதனால் இந்த ட்ரா நம்பரை வச்சு எடுத்தாலே போதும், ஒரு அருமையான வின்னிங் வரும். நாளைக்கு காலையில் ட்ரா நம்பர் வச்சு கெஸிங் எடுத்து L G சேனலில் கொடுக்குறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் எடுக்கிறோம். ஏவி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு, பிசி முப்பத்தஞ்சு முப்பத்தி ஒன்பது நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஒன்பது, ஏசி இருபத்தஞ்சு இருபத்தொன்பது ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பது. நாளைக்கு மறக்காமல் L G channel பாருங்கள். இந்த ட்ரா நம்பர் வச்சு ஒரு கெஸிங் எடுக்கலாம். டி போர்டு மூணு அஞ்சு மூணு ஜீரோ ஜீரோக்கு ஜீரோ அஞ்சுக்கு அஞ்சு ஜீரோ அஞ்சு முப்பத்தி அஞ்சு ஜீரோ அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. நூற்றி பத்து ரூபா டிக்கெட்டு, அஞ்சு லட்சம் ரூபா வின்னிங். நாளைக்கு ஃபுல் வின்னிங். ஏன்னா நான் இப்போவே நோட் பண்ணி வச்சுட்டேன். நான் ப்ளே பண்ணுற நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இரநூத்தி முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒன்பது நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஒன்பது முப்பத்தஞ்சு முப்பத்தி ஒன்பது நாற்பத்தஞ்சு நாற்பத்தொன்பது. பாக்ஸ்.